ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப சுவையான கத்தரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்காய் கத்திரிக்காய் தொக்கு செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோடனே கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு பச்சை மிளகாவை நீட்டு வாக்கில் கீறி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துட்டு வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக கோல்டன் ப்ரௌனாக மாறுற வரைக்கும் வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இந்த மாதிரி மாறினதுக்கப்புறமா இதில் ரெண்டு பெரிய கத்திரிக்காவும் ரெண்டு முருங்கைக்காவும் இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி இதுக்குள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய்க்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. காய்க்கு இப்போயே உப்பு சேர்த்துட்டாதான் உப்பு வந்து நல்லா பிடிச்சி நல்லாயிருக்கும் பொரியல் சாப்பிடும் போது. நல்லா இதை கலந்து விட்டுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இதை வந்து வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறமா சிம்மில் வச்சுருங்க. இப்போ இந்த காய்கறிகளுக்கெல்லாம் வேகிறதுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இந்த தண்ணி எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துட்டு ஒரு மூடி வச்சு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு கழித்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ வந்து ஒரு தக்காளியை குட்டி குட்டியாக பொடியை நறுக்கி இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து வச்சிடலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளும் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். ரெண்டு வாட்டி மிளகாத்தூளை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து திரும்பவும் நல்லா இதை கலந்து அப்படியே மூடி போட்டு வைங்க. நல்லா கொதி வரட்டும். இந்த மாதிரி கொதி வந்து பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா இறக்கும் போது கால் கப் அளவுக்கு மிளகுத்தூளும் சீரகத்தூளும் சேர்த்து நல்லா கலந்து நம்ம பரிமாறிடலாம். அவ்வளோதான், ரொம்ப எளிமையாக செஞ்சிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.